உள்ளடக்கிய உள்ளதை சொல்வோம் நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவமனை பல்லடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சித்தம்பலம் பகுதியில் ஹோல்சேல் வியாபாரத்திற்காக குடோனில் இருந்து காரில் ஏற்றி கொண்டிருந்த போது சேடவாளையம் பகுதியை சேர்ந்த பிரேம்குமார் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார் காருக்குள் மூட்டை மூட்டையாக குட்கா ஹான்ஸ் பொருட்கள் வியாபாரத்திற்கு கொண்டு செல்லும் போது பல்லடம் போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர்

கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வருவல் கோவை திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கி வளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம ஓ எஃப் சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட் இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எத்தனை கடையில சாப்பிடுறோம் நெஞ்சரித்தல் வைத்தியத்தில் எத்தனை தொந்தரவு வருது அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடறவங்களுக்கு ஆயில ஆரோக்கியமா இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிறங்க பணமாங்க முக்கியம் நலன்தாங்க முக்கியம் தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது ஓஎப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட் மேலும் ஆர்டர் செய்ய நைன் சிக்ஸ் ட்ரிபிள் செவன் சிக்ஸ் ஒன் நைன் சிக்ஸ் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ்